வணக்கம் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது டொவினோ தாமஸ் நடிப்பில் வெளிவந்திருக்கும் நரிவேட்டை படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதை என்னான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். வர்கீஸ் இவர் வந்து எந்த வித வேலைக்கும் போகாமல் ஊர் சுற்றின்னு இருக்கிற ஒரு வெட்டி ஆஃபீஸரு. அவங்க அம்மா வந்து ஏதாவது ஒரு சின்ன வேலைக்காவது போடா அப்படின்னு சொன்னாலும், ஆ நான் சின்ன சின்ன வேலையெல்லாம் எதுவும் போய் சேர மாட்டேன், நான் வந்து பரீட்சை பாஸ் பண்ணி ஒன்று செக்ரட்டரியேட்டுக்கு போவேன், அப்படி இல்லைன்னா எஸ்ஐ எழுதி பாஸ் பண்ணி எஸ்ஐ ஆவேன், மற்ற சின்ன வேலைக்கெல்லாம் நான் போக மாட்டேன் அப்படின்ட்டு ஊர் சுற்றின்னு இருக்கார். இவருக்கு ஒரு அழகான காதலி வேற இருக்காங்க. அந்த காதலிக்கிட்ட டெய்லி வந்து இவர் வந்து செலவுக்கு பணம் வாங்கி மறுபடியும் அப்படியே எப்போதும் போல் ஊர் சுற்றின்னு இருக்காரு. ஒரு நாள் அவங்க காதலி இவரை கூப்பிட்டு எச்சரிக்கிறாங்க, இதேமாரி நீ ஊர் சுற்றிட்டு இருந்தீங்கன்னா என்னை எவனா ஒரு துபாய் மாப்பிள்ளை வந்து கல்யாணம் பண்ணிக்கின்னு போவான், ஏதாவது ஒன்று வேலை வெட்டியை பாரு அப்படின்னு எச்சரித்து அனுப்புகிறாங்க. இதனிடையில இவருக்கு வந்து போலீஸில் சேர்றதுக்கு ஆர்டர் வருது கான்ஸ்டபிளாக. ஆ கான்ஸ்டபிள்லாம் போய் சேர மாட்டோம்பா அப்படின்னு சொல்லிட்டு இவர் முரண்டு பிடிக்கிறாரு. கடைசியாக இவங்க காதலி வந்து இவரை கூப்பிட்டு, ஒன்று இந்த வேலைக்கு போ, போயிட்டு அதுக்கப்புறம் என்ன ஏதுன்ட்டு நம்ம பார்க்கலாம், அப்படி இல்லையா இப்போ நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நாளுக்கு பிரிஞ்சிருப்போம், நீ உன் வழியில இரு, நான் என் வழியில இருக்கிறேன், அப்போ தான் நம்ம ரெண்டு பேரும் என்ன ஏதுன்னு உணர முடியும். ஆனால் ஒன்று மட்டும் நினச்சிக்கோ, நான் உன்னை கொஞ்ச நாள் பிரிஞ்சு இருக்கிறதுனால நான் வேற எவனா கல்யாணம் பண்ணின்னு போயிடுவேன் அப்படின்ட்டு நினைக்காத, என்னை மீறிக்கின்னு என்னுடைய விருப்பம் இல்லாமல் என்னை யாருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிரிஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவர் வேற வழி இல்லாமல் அந்த கான்ஸ்டபிள் ஜாப்புக்கு வந்து சேர்ந்துடுறாரு. இவர் அதுக்கப்புறம் போலீஸில் கான்ஸ்டபிளாக வந்து சேர்ந்ததுக்கப்புறம் அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஹெட் கான்ஸ்டபிள் பஷீர் அப்படின்றவர் இவரை அன்பாக இவர்கிட்ட பழகுறாரு. நிறைய புத்திமதிகள் சொல்கிறாரு. இந்த போலீஸ் வேலையில் வந்து சேர்ந்துட்ட, இதில் சேர்ந்து இதில் அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு எக்ஸாம் தான் எழுதி இது வேறு வேலைக்கு போ, இதை விட்டுட்டுலாம் போகாத அப்படின்ட்டு புத்திமதியெல்லாம் சொல்லி அப்படியே இவர் வாழ்க்கை அப்படியே போயிட்டு இருக்கு. இது நடுவில் திடீர்னு வயநாடுல காட்டில் இருக்கிற இந்த பழங்குடியின மக்கள் வந்து ஒரு கலவரம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த போலீஸ் ஃபோர்ஸை வந்து உடனே வயநாடுக்கு அனுப்புகிறாங்க. அந்த போலீஸ் ஃபோர்ஸில் வந்து இவர் வர்கீஸும் இருக்கார், பஷீரும் இருக்கார். ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, வயநாடு இருக்கிற பயங்கரமான அந்த காட்டுக்குள்ளே டியூட்டி பார்க்குறதுக்கு போகிறாங்க. அப்படி போன வர்கீஸுக்கும் பஷீருக்கும் என்ன நடந்தது அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை.
இந்த வர்கீஸ் என்ற கேரக்டரில் வந்து டொவினோ தாமஸ் நடிச்சிருக்காரு. இந்த ஃபஸ்ட் ஸ்டாப்பில் வந்து காதலிக்கிட்ட வந்து காசு வாங்கி ஊர் ஊர் சுற்றுறது, அப்புறம் எந்த வித வேலைக்கும் போக மாட்டேன்னு சொல்லிட்டு முரண்டு பிடிக்கிறது, அந்த காட்சியிலையும் சரி, போலீஸில் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த வயநாடு காட்டில் வந்து போலீஸுக்கும் அந்த பழங்குடியின மக்களுக்கும் நடக்கிற அந்த மிகப்பெரிய கலவரத்தில் போலீஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறதா இல்லை பழங்குடியின மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதா அப்படின்னு அங்கே உள்ள அங்கே உள்ள சூழ்நிலையை பார்த்து இவர் தடுமாறும் விதமாகட்டும், டொவினோ தாமஸ் வந்து தான் ஒரு மிக சிறந்த நடிகன் என்பதை மறுபடியும் இந்த படத்தில் நிரூபிச்சிருக்காரு. அவருடைய காதலியாக வந்து பிரியம்வதா கிருஷ்ணன் அப்படின்றவங்க நடிச்சிருக்காங்க. இவங்களும் வந்து அவங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரம் மிக சிறப்பாக இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் காட்சியை வந்து செகண்ட் ஹாப்லேயும் வச்சுருந்தா இந்த படம் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. அதுக்கப்புறம் மூணாவதாக ஒருத்தரை சொல்லணும்னா இந்த ஹெட் கான்ஸ்டபிள் பஷீர் அப்படின்ற கேரக்டரில் நடிச்சிருக்கும் சுராஜ் வெஞ்சாரமூடு. இவருடைய ஆக்டிங் வந்து கொஞ்ச நேரம் தான் வருது. வந்த அந்த காட்சியிலையும் சரி அந்த குணச்சித்திரமான வேடத்தை வந்து மிக பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இதில் ஒரு டிஐஜி கேரக்டர் வருது. அதில் வந்து நம்ம ஊர் சேரன் நடிச்சிருக்காரு. அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. இவ்வளோ இருந்தும் இந்த படம் வந்து நமக்கு மிகப்பெரிய அளவில் கனெக்ட் ஆகாத மாதிரி தான் தெரியுது. அதுக்கு காரணம் இந்த படத்தினுடைய ஃபஸ்ட் ஹாப் முழுக்க வர்கீஸுக்கும் அவருடைய காதலிக்கும் ஏற்படும் அந்த காதல் காட்சியிலேயே ஓரளவு அப்படியே ஓட்டிடுறாங்க. படத்தினுடைய கதையே செகண்ட் ஹாப்பில் தான் ஆரம்பிக்குது. செகண்ட் ஹாப்பை இவங்க வந்து நல்லாவே எடுத்திருக்கிறாங்க. முக்கியமாக அந்த கிளைமாக்ஸ் காட்சியெல்லாம் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. போலீஸுக்கும் அந்த பழங்குடியின மக்களுக்கும் ஏற்படும் அந்த கலவரம்லாம் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இருந்தும் இந்த படத்தை வந்து கிளைமாக்ஸ் சீனில் வந்து கடைசியாக படத்தை முடித்த விதம்தான் நமக்கு கொஞ்சம் நம்பகத்தன்மை இல்லாத மாதிரி தெரியுது. காரணம் வந்து ஒரு சாதாரண ஒரு போலீஸ்காரன் இவ்வளோ பெரிய விஷயத்த எப்படி பண்ணான் அப்படின்றத சும்மா ஒரு ரெண்டு மூணு சீன்லேயே காமிச்சு இந்த படத்தை வந்து சப்புன்னு முடிச்சிடுறாரு இந்த படத்தினுடைய டைரக்டரு அனுராஜ் மனோகர். அதுதான் நமக்கு வந்து மிகப்பெரிய அளவில் இந்த படத்தை வந்து கனெக்ட் பண்ணலையோ அப்படின்னு தோணுது. ரெண்டாவதாக இன்னொன்று சொல்லலாம் அப்படின்னா, இந்த டிஐஜி கேரக்டரில் நடித்த நடித்தது வந்து சேரன் நடிச்சிருக்காரு. சேரன் நல்லாவே பண்ணியிருக்காரு. இருந்தும் அந்த கேரக்டரை சேரனுக்கு பதில் சுராஜ் வெஞ்சாரமூடு பண்ணியிருந்தா இந்த படம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு படுது. மொத்தத்தில் இந்த படம் வந்து டொவினோ தாமஸின் ரசிகர்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.